2021 தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் 1000 படுக்கை வசதி கொண்ட பல்நோக்கு மருத்துவமனையை கொண்டு வரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்து ஒரு வருஷத்துல கட்டுறேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி சாதனை படைச்சு மக்கள் பயன்பாட்டிற்கு விட்டுருக்கிறது தான் நம்முடைய திமுக அரசு. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக 29 மாடல் அரசு, 29 பைசா மாடலுக்கு அரசுக்குமான வித்தியாசம். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்முடைய மொழி உரிமையை மீட்கணுமா? அவரு மோடி என்ன பண்ணுவாரு, நம்ம குழந்தைங்கள இந்த சின்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அனுப்புவோம்ல, ட்ரெஸ் போட்டு அது மாதிரி வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு நம்மளெல்லாம் ஏமாத்த பார்க்குறாரு. திருக்குறள்னு ஒன்று சொல்றாரு. திருவள்ளுவர் மட்டும் இப்போ உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்டா எழுதணும்னு யோசிப்பாரு. அந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்த பார்க்கறாரு. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் வந்து எட்டி பார்க்கறாரு. இப்போ இங்க முழுக்க முழுக்க இங்க தான் சுத்திட்டு இருக்காரு. 15-20 நாளா தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. நான் சவால் விடுறேன், நீங்க 2026 தேர்தல் வரைக்கும் திரு 29 பைசா அவர்களே, நீங்க இங்கேயே வந்து வீடு எடுத்து இங்கேயே தங்குங்க, வீடு வாடகைக்கு எடுத்துக்கோங்க, விலைக்கு வாங்கி வந்து தங்குங்க. நீங்க எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்பவுமே ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. கலைஞர் எப்பவுமே சொல்லுவார், கலைஞர்கிட்ட ஒரு பேட்டியை எடுக்கும் போது கலைஞர் சொன்னார், உங்களை என்னன்னு சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், எதிர்கட்சி தலைவரா இல்ல கலைஞரா இல்ல டாக்டர் கலைஞரா இல்ல முதலமைச்சரா இல்ல திமுக தலைவர் சொன்ன என்ன வார்த்தையில சொன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும் போது கலைஞர் சொன்னாரு, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, அதான் தமிழ்நாட்டு மக்கள். இப்ப நீங்க முடிவு பண்ணணும், மானமிகு சுயமரியாதைக்காரர் தான் இங்க உங்களுடைய வேட்பாளரா நிக்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தலைவர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இந்த புயல் பாதிப்புக்கு. அதுக்கு யார் யார் கொண்டு வந்தா, யாரோட முயற்சி? உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட முயற்சியால தான் இத்தனை திட்டங்களும் அவர் முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த விருப்பத்தை சொல்லி இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு. இதுக்காகவே அந்த உரிமையில நான் அவங்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். நீங்க நிச்சயம் வாக்கு அளிக்க போறது நிச்சயம் உறுதி முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நீங்களாம் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் 5 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 12. என்னைக்கு தேர்தல்? என்னைக்கு பிரச்சாரம் முடியுது? 17ஆம் தேதி 5 மணியோட பிரச்சாரம் முடியுது. அடுத்த 5 நாட்கள், அடுத்த 5 நாட்கள் நீங்க இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துல 5 ஓட்டு இருக்குன்னா நான் பொறுப்பு, இந்த தெருவுல 10 வீடு இருக்குன்னா அந்த 10 வீட்டுல இருக்கக்கூடிய 100 வாக்குக்கு நான் பொறுப்பு, நான் பிரச்சாரம் பண்றேன். எதிர்க்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். நம்முடைய திட்டங்கள் என்ன, முதலமைச்சர் என்னென்ன செஞ்சிருக்காரு, ஏன் ஒன்றிய அரசை 29 காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த 5 நாட்கள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? எத்தனாவது பிறந்த நாள்? நூற்றாண்டு முடிஞ்சு 101வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார். அவருக்கு சென்ற 2019 தேர்தலிலேயே தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. 40 தொகுதி, தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதியில 39 தொகுதி ஜெயிச்சு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேரை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை கலைஞருடைய பிறந்த நாளுக்கு நாம அத்தனை பேரும் செய்ய வேண்டியது, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, தூக்கம் இல்லாம மோடி சொல்றாரு, திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக தொண்டர்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நாங்க உங்களை தோக்கடிச்சு உங்களை ஓட ஓட தமிழ்நாட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட கண்டிப்பா தூங்க மாட்டான். நாங்க 40க்கு 40 வெற்றி பெற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். கண்டிப்பா ஈடுபடுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 2021ல அடிமைகளை ஓட ஓட அடிச்சு விரட்டணும். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்கள், ஏஜென்ட், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இப்போ நான் கேட்கறேன்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்கறேன்ல, ஏன் வரலன்னு கேட்கறேன்ல, இதுக்கு யாருக்கு கோவம் வரணும்? யார் இதுக்கு பதில் சொல்லணும்? 29 பைசா தானே பதில் சொல்லணும், அவர் தானே பொறுப்பு. ஆனா அவர் பதில் சொல்றாரா? அவருக்கு கோவம் வருதா? யாரு கோவம் வருது? திரு பாதம் தாங்கி பழனிசாமி கோவம் வருது. ஏன் இவரை திட்டினா அவர் கோவம் வருது? கள்ளக்காதல். தேர்தலுக்கு பிறகு சேர்ந்துருவாங்க, தேர்தலுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இவரோட அடிமை தான் அவரு. அதனால நீங்க அத்தனை பேரும் தெளிவா இப்ப எப்படி உணர்வோடு எழுச்சியோடு இருக்கீங்களோ, அடுத்த 5 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு சேர்த்து 2024ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்க யாரை பிரதமரா நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டுக்கு யாரு நிதி உரிமையை திருப்பி தருவாங்களோ, மொழி உரிமையை திருப்பி கொடுப்பாங்களோ, கல்வி உரிமையை யார் தமிழ்நாட்டை மதிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பி தருவாங்களோ அவங்க பிரதமரா வரணும்னா நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, நம்ம தலைவர், கழக தலைவர், முதலமைச்சர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமரா வந்தார்னா நம்முடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கலாம். சண்டை போட்டு வாங்கி இன்னும் 29 காசை வச்சுக்கிட்டே நம்ம தலைவர் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு வாக்குறுதிகளும் நிறைவேற்றுறாருன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமையை கொடுக்கிற நல்ல பிரதமர் அமைஞ்சார்னா இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவாரா மாட்டாரா? இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்களா? 5 லட்சம் வாக்கு கன்ஃபார்மா வித்தியாசம்? சரி, உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து.
கேட்கிறேன். ஆதரிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.